Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில வேத பாடசாலை குழந்தைகளுக்கு வைத்தியம் சொன்ன பெரியவா. இன்று போல அன்றும் வேத பாடசாலை குழந்தைகளுக்கு முரட்டு நாலு முழச்சோமன், உண்டக்கட்டி, மட்டரக அரிசியில் சாதம், ஒருவேளைதான் சுடுசாதம், காலை மிஞ்சியதுதான் இரவுக்கும். போட்டதை தின்றுவிட்டு சாகை சந்தம் என்று தொண்டை கிழிய கத்தினதுகள் அந்த சிறுசுகள். படுத்துக்கொள்ளும் பாயிலேயே தூக்கத்தில் மூச்சா போகும் ஐந்து ஆறு வயது குழந்தைகள் கூட அந்த பாடசாலையில் இருந்தனர். அந்த குழந்தைகள் செய்தது தியாகம், லோகச்சேமத்திற்காக. அதில் கொஞ்சம் வயது முதிர்ந்த குழந்தைகள் ஒரு தவறு செய்து விட்டனர். கலியின் கொடுமை. அந்த வேத பாடசாலைக்கு பின்புறமே ஒரு திரையரங்கு வந்தது. சுவர் தாண்டி குதித்தால் திரைப்படம் பார்க்க போய்விடலாம். போயும் விட்டார்கள். வேத பாடசாலை மேற்பார்வை செய்து கொண்டிருந்த அன்பருக்கு விவரம் தெரிந்தது. பெற்றவர்கள் மற்றும் உறவினர் சிலர் வந்தால் வெளியில் சென்று கண்ட இடத்தில் கண்டதை தின்றுவிட்டு வந்து விடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் கூடவே வைத்திருந்தார். ஸ்ரீமடத்துக்கு கடிதம் எழுதினார் தன் மனக்குமரலை. பெரியவாளிடமிருந்து உத்தரவானது, வேத பாடசாலை குழந்தைகளுடன் முகாம் நோக்கி வருமாறு. கார்வேட் நகரில் முகாம் அப்பொழுது. பாடசாலை மேற்பார்வை செய்த அன்பர் குழந்தைகளுடன் கார்வேட் நகரை நோக்கி சென்றார். ஸ்ரீ சரணரிடமிருந்து உத்தரவு, குழந்தைகளுக்கு வாய்க்கு பிடித்த மாதிரி அவர்கள் கேட்கும் உணவு பதார்த்தங்களை சமைத்து போட சொல்லி. ஒரு வாரம் போல் ஆனது. குழந்தைகள் ஏதோ தாத்தா ஆத்துக்கு விடுமுறைக்கு வந்த குழந்தைகள் போல கோவில் குளக்கரை என்று பொழுதுபோக்கிக் கொண்டு வாய்க்கு பிடித்ததை சாப்பிட்டு கொண்டு தாத்தா கூப்பிட்ட போது மட்டும் போய் அவர் திருமுன் சந்தம் சாகை சொல்லிவிட்டு வந்தார்கள். அன்பருக்கோ வருத்தமான வருத்தம். யாரையும் கூப்பிட்டு கண்டிப்பா கேட்க கூட இல்லையே, பாடம் வேறு போகிறதே என்று வருத்தம் அவருக்கு. ஒரு வாரம் போல் கழிந்த பின் பாடசாலை ஆசிரியரோடு குழந்தைகளுக்கு ஆசி வழங்கி பிரசாதம் அருளி ஊருக்கும் அனுப்பிவிட்டார் பெரியவா. பரம கருணாமூர்த்தி மறந்தும் வேத குழந்தைகளை கண்டிக்கவில்லை. அன்பர் மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டார். மறுநாள் உத்தரவானது. பெரியவா அவரை கூப்பிட்டு கேட்டார், உன் நட்சத்திரம் என்ன என்று. அதற்கு அவர் கிருத்திகை என்று பதில் சொன்னார். உன் ஆம்படையாளுக்கு என்று பெரியவா மீண்டும் கேட்க ரேவதி என்று சொன்னார் அந்த அன்பர். நீ ஒன்று பண்ணு, உன் நட்சத்திரத்துக்கும் உன் ஆம்படையாள் நட்சத்திரத்துக்கும் பாடசாலை குழந்தைகளுக்கு ஒரு ஸ்வீட் பண்ணி உன் கையால போடு. வேத குழந்தையில் வயிறு கொழுந்தா அத்தனை விசேஷம்.
என்று பெரியவா சொல்ல, நிச்சயமா பண்றேன். எனக்கு ரெண்டு புள்ளேல், அவளுக்கு ஆருத்ரா அப்புறம் புனர்பூசம், அதிலும் செய்கிறேன் என்று அவர் சொல்ல, தாராளமா பேஷா பண்ணே, நாலு நாள் குழந்தேல் உன் உபாயத்தால் இனிப்பு சாப்பிடட்டுமே என்று பெரியவா சொன்னார். ஊருக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிந்தது. இருபத்தி ஏழு நட்சத்திரம் தானே, வேத குழந்தைகளுக்கு பண்ணி போட்டால் அத்தனை விசேஷமாமே, தலைமுறை தலைமுறைக்கு அந்த புண்ணியம் காபந்து பண்ணுமாமே என்று அனைவரும் நினைக்க தினம் தினம் வடை பாயசத்தோடு சாப்பாடு அந்த குழந்தைகளுக்கு. பெரியவா அழைத்தார் அன்பரை திரும்பவும், நீ என்ன பண்ணு, தினமும் பேயன் பழத்தை விளக்கெண்ணெயில் நறுக்கி போட்டு ஒரு துண்டு பேயன் பழம் கொஞ்சம் ஒரு உத்திரணி விளக்கெண்ணெய் அத்தனை குழந்தைகளுக்கும் உன் கையால ராத்திரி படுத்துக்க போறதுக்கு முன்னாடி ஊட்டிவிடு. கடலைமா பக்ஷணம் நெய் வேற வயிற்றுக்கு ஆகாது, விளக்கெண்ணெய் வயித்தை சுத்தம் பண்ணும். குழந்தையில் தொண்டை கிழிய வேதம் சொல்றதுகள், உடம்பு சூடு வேற, உடம்புக்கு குளிர்ச்சியும் விளக்கெண்ணெய் தரும். நீயும் அவா கிட்ட பாடசாலையில ஒரு ஓரமா படுத்துக்கோ என்று பெரியவா சொன்னார். கொஞ்ச நாள் போனது. அந்த அன்பர் தரிசனம் பண்ண வந்தார் பெரியவரை. இப்போ எந்த குழந்தையாவது செவுரு தாண்டி போறதோ கண்ட இடத்துல சாப்பிட்றதோ என்று பெரியவா கேட்க அவரிடம் இருந்த கண்ணீர் மட்டும்தான் பதிலாய் வந்தது. அந்த நன்றி கண்ணீர் மட்டுமல்ல, அது ஆனந்த கண்ணீர். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்பது வள்ளுவர் வேதம். நோய் இன்னதென்று ஆராய்ந்து நோயின் காரணமறிந்து அதை தணிக்கும் வழியையும் ஆராய்ந்து உடலுக்கு பொருந்தும்படியாக செய்ய வேண்டும். ஆங்கிலத்தில் இன்றைய நவீன மேலாண்மை யுகத்தில் ரூட் காஸ் அனலைஸ் என்று கேஸ்வல் அனலைஸ் என்றெல்லாம் சொல்வார்கள். பெரியவாளை விடவும் ஒரு அதி அற்புத உளவியலாளர் யாரையாவது நாம் காண முடியுமோ? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமைகள், ஆன்மீக கதைகள், தெய்வத்திருக்குறள் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.